வேலை எல்லாம் ஓகே தானே? வடிவா இருக்கு தானே?
வேற லெவலில் இருக்கிறீங்க.
ஆ, ஓ, Perfume இல்லையா? Perfume கொண்டு வர இல்லையா?
ஐயோ, நான் ஒன்றும் கொண்டுறே.
இன்னைக்கு இந்த பேட்ச் கேர்ள்ஸ் எல்லாம் வருவாங்க, நல்ல வாசமா போவேனாமா? என்ன பண்றது? கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. அப்படி நான் ஓடி வந்த இடம் தான் ஸ்பாசிலோன். உள்ளுக்கு போய் பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, இப்ப ஸ்பாசிலோன்ல Black Friday sale போயிட்டு இருக்கு. அப் டு 40% ஆஃப் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. 25ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும். இந்த இயரோட மிகப்பெரிய சேல். இந்த இயர் ஃபுல்லாவே நான் இந்த சேலுக்காக தான் காத்திருந்தேன். அது மட்டும் இல்லாம நீங்க ஸ்பாசிலோனா புதுசா ட்ரை பண்ண போறீங்களா, இல்லாட்டி உங்களோட எம்டிஸ் எல்லாத்தையும் ரீஸ்டாக் பண்ண போறீங்களா, இதுதான் ரைட் டைம். சும்மா 2-3 ப்ராடக்ட்ஸ்ல இல்லைங்க, எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ்ல சூப்பர் ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட நியூ ப்ராடக்ட்ஸ்ல கூட ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்க இப்படி செஞ்சதே கிடையாது. இது எல்லாமே இன்ஸ்டோர் இல்லாட்டி ஆன்லைன்லயே நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். Bath and body, wellness, foot care, lip care, hand care எல்லாத்துலயுமே 15% ஆஃபும், deodorant, home aroma, hair care, baby care எல்லாம் 30% ஆஃபும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸ்பாசிலோனோட Black Friday சேல நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. சோ மறந்துடாதீங்க. 25ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி கண்டிப்பா போய் ஷாப் பண்ணிடுங்க. பாய்.